இருமலு ரோக முயலவன் வாதம் எரிகுணநாச விடமேனி நீரழி விடாத தலைவலி சோக எழு கலமாலை இவையோடே பெருவயிரீலை எரிகுலை சூளை எருவலி வேறு முல நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உன் தாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வருமொரு கால வயிரவராட வடி சுடர் வேலை விடுவோயனே. தருநிழல் மீதில் உரைமுகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாள சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.